ஒரு நாள் நள்ளிரவு எம்.எஸ். விஸ்வநாதன் வீட்டு டெலிபோன் மணி அடிக்கிறது. எதிரே பேசிய குரல், அண்ணா, கண்ணதாசன் நம்மளையெல்லாம் தவிக்க விட்டுட்டு போயிட்டாருண்ணா என்கிறது. ஐயோ என் தெய்வமே என்று கதறியபடி தலையிலும் முகத்திலும் அடித்தபடியே காரில் கண்ணதாசன் வீட்டுக்கு செல்கிறார் எம்.எஸ். விஸ்வநாதன். அழுது வடிந்த கண்ணீருடன் அவிழ்ந்த வேட்டியை பிடித்து கொண்டு அவர் வந்த காட்சியை வீட்டு ஹாலின் சோபாவில் அமர்ந்தபடி ரசித்துக் கொண்டிருந்தார் கண்ணதாசன். ஓடிப்போய் அவரை கட்டிப்பிடித்து அழுது மாறி மாறி முத்தமிட்டு, எவனோ ஒருத்தன் நீ என்றபடி மேற்கொண்டு பேச முடியாமல் தவித்தார். விஸ்வநாதா, பதறாத, நான் தான் அப்படி போன் பண்ண சொன்னேன். நான் செத்து போயிட்டா நீ எப்படி அழுவேன்னு பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் அப்படி செய்தேன் என்றாராம். கோபத்துடன் எழுந்து செல்ல இருந்த விஸ்வநாதை இழுத்து பிடித்து உட்கார வைத்து கண்ணதாசன், விச்சு கோச்சுக்காத, நான் செத்தா நீ தான் என் இறுதிச் சடங்கு நடத்தணும் என்றாராம். குழந்தை மனசு கொண்ட விஸ்வநாதன் மீண்டும் அழத் தொடங்கிவிட்டார். பின்னாளில் கண்ணதாசன் மறைந்தபோது அவரது இறுதிச் சடங்கை முன்னின்று நடத்தினார் விஸ்வநாதன். கண்ணதாசன் எனக்கு கிடைத்திருக்காவிட்டால் நான் ஹார்மோனிய பெட்டியை தூக்கி கொண்டு கேரளாவுக்கு பாட்டு வாத்தியாராக போயிருப்பேன் என்பார் எம்.எஸ். விஸ்வநாதிடம். அடுத்த பிறவியிலும் நானும் விஸ்வநாதனும் ஒரு தாய் வயிற்றில் பிறக்க வேண்டும் என்பார் கண்ணதாசன். இருவருக்கும் அப்படி ஒரு நட்பு இருந்தது.